வணக்கம், welcome to Ritham's designer. நான் வந்துங்க தலானி ஓரம் வெட்டி சொல்லி கொடுத்தோம். நம்ம அதை எப்படி தைக்கிறதுன்னு இப்போ க பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ஒன்று வந்து சாதாரணமாக தைக்கிற த தலகாணி உரை, இன்னொன்று வந்து ஃப்ரில் வச்சு தைக்கிற ஒரு தலகாணி உரைங்க. ரெண்டு தலகாணி உரை நம்ம எப்படி தைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வெட்டி வச்சுருக்கேன் இந்த கிளாத்து. அதே கிளாத்தில் தான் வெட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் மேலே வந்து நமக்கு மடித்து தைக்கணும். ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் நம்ம மடித்து பட்டி தைக்கணும். அதுக்கு வந்து எனக்கு கரை பக்கன்றதுனால ஒரே மடக்கு மடித்து அடிக்க போகிறேன். உங்களுக்கு கரை பக்கம் வராட்டினா நீங்கள் ரெண்டு மடக்கு மடித்து அடிக்கணுங்க. ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு மடக்கு மடித்து அடிக்கணும். எனக்கு கரை பக்கம் வந்ததுனால அப்படியும் மடிக்கிறேன், இப்படியும் மடிச்சுக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மடக்கு மடித்து மடிக்கணுங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் மடித்து அடிக்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் ஒரே மடக்காக மடித்து அடிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு மடக்கு நான் மடித்து அடிச்சிட்டேன். பில்லோ கவர் தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போது இதை வந்து ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதாங்க. இந்த ஓரம் அந்த ஓரம் அந்த ரெண்டு ஓரம் மட்டும் இந்த பக்கம் மடிப்பு வந்துடுறதுனால கீழேயும் இங்கே மட்டும் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்க, இதை ரெண்டையும் சமமாக வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணிட போகிறோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் நம்ம தைச்சிட்டோம். இப்போ நாடா தைக்கிறது பார்ப்போம். நான் இதை ரெண்டு தையல் போட்டுக்கணும். நீங்களுமே ரெண்டு தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் பிரியாது. இப்போது ரெண்டு தையல் நான் போட்டுட்டேங்க. போட்டுட்டு அந்த எண்டில் இருக்கிற நூலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த பக்கமாக நம்ம திருப்பிக்கிறோம். பாருங்க, இப்படி திருப்பியாச்சு.
இந்த மாதிரி தைச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு நாடா தைக்க போகிறோம். நாடா தைக்கிறது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு கரை வர்றதுனால இப்படி மடித்து தைக்கிறேன். நாடா வச்சு கட்டி விட்டுட்டிங்கன்னா பில்லோ கவர் அப்படியே இருக்கும். இதிலே வந்து நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் பெருசாக வெட்டிட்டு இது பண்ணோம். அது வந்து இப்போ அது ஜிப்பு வைக்கிற மாதிரி நிறையா மெத்தட் வந்திருக்குங்க. இதுவும் நீங்கள் பிகினருக்குனால இது ஈஸியான மெத்தடுன்றதுனால இப்படி சொல்லியிருக்கேன் நான். எல்லாம் சாவி ஈஸி நம்ம தைச்சாச்சு. இப்போ இங்கே நாடா வச்சு மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்க, இந்த இடத்துல ஒன்று, இன்னொரு நாடா இங்கே. நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பில்லோ கவர் ரெடி பண்ணிட்டோம். நாடாவும் வச்சு மாட்டிட்டோம். பாருங்கள், பில்லோ கவர் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரில் வச்சு பில்லோ கவர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்துட்டு.
That is.